எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்கிறது அப்படின்னா இந்த நியாமத்துக்கள் என்ன வழிகட்டு போகிறது அல்லாஹ் நாட்டம் சொல்லலாமா? இப்போ இவர் கேட்டது அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். நான் விளங்கப்படுத்துகிறேன், என்னுடைய லாஜிக்கல் எரரை விளங்கப்படுத்துறேன், விளங்கிட்டா? எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம், மனிதனுக்கு எந்த விருப்பமும் இல்லைன்னா நான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல போறேன். என்ன சொல்றீங்க? எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம், மனிதனுக்கு எந்த விருப்பு வெறுப்புக்கும் இடமே இல்லை. ஒரு மனிதன் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறான். அல்லாஹ் அப்படிதான் நாம் நம்புறோம். கதிர் நல்லது நடந்தாலும் கெடுதி நடந்தாலும் எல்லாமே என்ன அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில தான் நடக்குது. அதான் நம்ம நம்பிக்கிறோம், எல்லாமே இறைவனுடைய நாட்டம். இப்ப இந்த கேள்வி என்ன என்று சொன்னால் எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் தான் நடக்குது. அப்ப நியாமத்துக்கள் வந்து தண்டனையா மாறது அல்லாஹ்வுடைய நாட்டம் தானே. இதுக்கு நாம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. பதில் சொல்லி என்ன செய்ய போறீங்க? நீங்க மாற போறீங்க. எல்லாமே அல்லாஹ் நாட்டத்தில் தான் நடக்குது. உதாரணமா நான் பதில் சொல்லி நீங்க யோசிக்கிற பிரயோசனம் எதுவுமே இல்லை. எல்லாமே அல்லாஹ்வோட விதிப்படி நடக்குதுன்னா நாம வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது, நான் உங்களுக்கு விளக்கமும் சொல்லக்கூடாது. ஏன்? அது நிர்பந்தத்துல நடந்துட்டு போகுது. அப்ப இந்த கேள்வி விளக்கம் எடுத்து என்ன பிரயோசனம்? அதுல இருந்தே நமக்கு என்ன விளங்குதுன்னா அப்படி ஒண்ணு இல்லை. இதுல என்னமோ ஒரு சுதந்திரம் நம்மளுக்கு என்ன செய்யுது இருக்கு. அது விளங்குதா இல்லையா? இதுல என்னமோ ஒரு சுதந்திரம் இல்லாட்டி அப்படி கேள்வியும் வராது, எனக்கு பதில் சொல்லணும் எண்ணமும் வராது, உங்களுக்கு அது ஆர்வமா கேட்கணும் எண்ணமும் வராது. இஸ்லாமியர்களுக்கு சொல்லக்கூடிய இறை விதியுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக இறை விதி நம்பிக்கை என்னன்னா அதை நம்ம கன்ஃபியூஸ் பண்ணாம மனதில் நம்பணும்னு சொல்லுவோம். ஆனா அதுக்கான முழுமையான பதில் உங்களுக்கு கிடைக்கவும் மாட்டோம். என்னன்னா எல்லாமே இறைவனது விதிப்படி தான் நடக்கின்றன. இறைவன் எழுதி, இறைவன் அறிந்து, இறைவன் நாட்டம், இறைவன் படைத்த விஷயங்கள் தான் இந்த உலகத்தில் நடக்குது. இன்னொன்று இறைவன் சொல்றான், இவைகள் என்னதான் அப்படி நடந்தாலும் உங்களுக்கு ஒரு சுதந்திரம் தந்து தான் நான் இதை என்ன செய்றேன், நடத்துறேன். எப்படி எல்லாமே விதியாக இருக்க இந்த சுதந்திரம் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது என்பதை இந்த உலகத்தில் அந்த ரகசியத்தை நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, அறிந்து கொள்ள மாட்டீங்க. ஆனா நிச்சயமாக மறுமையில அதை ஏற்றுக்கொள்ள வைக்காமல் இறைவன் உங்களை நரகம் அனுப்புவதும் இல்லை, சொர்க்கம் அனுப்புவதும் இல்லை. ஒவ்வொரு விசாரணையிலும் நீங்களாக சுயமாகத்தான் இது என்ன செஞ்சீங்க, செஞ்சீங்க என்ற விதிக்கும் அதுக்கும் எந்த முரணும் இல்லை என்பது நிரூபிக்கப்படும் என்ற வாக்கு இறைவன் தந்திருக்கிறான். இதுதான் எங்களுக்குரிய பதில். அதே நேரம் பிராக்டிக்கலா யோசிச்சீங்கன்னா இப்படி பேச அந்த மாதிரியான கேள்வி எங்களுக்கு உண்டாகுது. நம்ம கேள்வியை சொல்லலை, பொதுவாக இந்த கேள்வி உண்டாகுது. அவங்கெல்லாம் அந்த கொள்கை வாதிகளான்ட்டு அதுவும் இல்லை. எது எல்லாம் இறைவனுடைய விதிப்படி தான் நடக்கு, அந்த உறுதியில தான் நான் இருக்கிறேன் என்ற கொள்கைவாதிகளான்னு கேட்டா அப்படியும் இல்லை. பாம்போட போட்டு பாருங்க, ஒரு பாம்பு தூக்கி போட்டு பாருங்க, என்ன செய்வாங்க? எல்லாம் இறைவனுடைய விதிப்படி தான் நடக்குது, கொத்தினா கொத்திட்டு போகணும்னு யாரும் சொல்றது இல்லை. ஒரே இது அதுக்கப்புறம் இறைவனுடைய விதி என்றது பாஞ்சிட்டு அது இறைவனுடைய விதி விளங்கிட்டா. பசி வருது, செத்தா இறைவனுடைய விதி அடிப்படையில் தான் சாப்பிடணும் யாரும் பொருளை இல்லை. போய் ஹோட்டல்ல சாப்பிட்றேன், விதி அடிப்படையில் இங்க வந்திக்கிறோம். அதே மாதிரி நீ என்ன செய், அதான் சொன்னா பள்ளிக்கு போ, விதி அடிப்படையில் சொல்லு, விளங்கிட்டா. அதே போல நியாமத்து அல்லாஹ் உனக்கு தந்திக்கிற, நீ கெட்டு போறான்னு விளங்குதா, அதுல இருந்து தடுத்துக்க, அதே விதி அடிப்படையில் என்று சொல்லு. அது என்ன பாம்புக்கும் காய்ச்சலுக்கும் சாப்பாட்டுக்கும் மட்டும் விதி அடிப்படையில விளங்கிட்டா. அப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம்னா இந்த பதிலை நம்ம சொன்ன மாட்டா எல்லாத்துக்கும் சொல்லலாம்.
இந்த பதில சொன்னோம்னா எல்லாத்துக்கும் நம்ம சொல்லணும், சட்டப்படி சொல்லணும். நன்மையான விஷயங்களை தடுக்கிறதுக்கு மட்டும் சொல்லிட்டு தீமையான விஷயங்களை செய்யறதுக்கு என்ன மாத்தி எடுத்தோம்னா நாங்களே அதை என்ன செய்யறோம், ஒன்று கொண்டு பிராக்டிக்கலாக முரண்பட்டுக் கொள்கிறோம் என்பது நம்மளே என்ன செய்யறோம், புரிந்து கொள்கிறோம். அதனாலதான் இந்த விதி என்ற அடிப்படையில் நாம் இந்த அடிப்படையில் தான் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த ஒரு கேட்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷனான சப்ஜெக்ட் என்ன செய்யுது, நுக்தா இருக்கு. என்ன? இறைவனது விதி மனிதனது சுதந்திரம், இறைவனது விதி மனிதனது சுதந்திரம். இறைவனது விதியை நம்ம நம்பணும், மனித சுதந்திரத்தை என்ன செய்யணும், நம்பணும். இந்த ரெண்டு அடிப்படையில தான் மனித வாழ்க்கை. இப்போ தலை விதி, நீ இதுதான் உனக்கு, நீ வந்து உனக்கு என்ன எந்த சுதந்திரம் இல்லைன்னு இஸ்லாம் என்ன செய்யல சொல்ல. ஆனா ஒவ்வொரு செயலை கேட்டாலும் அது இறைவனுடைய விதியை தான் நம்ம என்ன செய்யணும் சொல்லுவோம். ஆனால் அதற்குள் மனிதனுக்கு ஒரு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. மனிதனால் புரிந்து கொள்ள முடியாத சில எல்லைகள் இருப்பது போல இந்த பகுதி மனிதனுடைய சிந்தனை சார்ந்த பகுதி, புரிந்து கொள்ள முடியாத மனுஷனுக்கு என்ன செய்யலாம், இருக்கலாம் என்றுதான் இறைவனது அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதில் இருக்காங்க.
ஒரு
அது வேற உமர் இப்னு கத்தாப் பதில், ஃபராரம் மின் கதர் இல்லாஹி இலா கதர் இல்லா. ஒரு விதியிலிருந்து இன்னொரு விதிக்கு போனார் உமர் இப்னு கத்தாப். அந்த தொற்று நோய் சப்ஜெக்டை இருந்து உமர் ரலியல்லாஹு திருமணம்னு முடிவெடுக்கிறாங்க. அங்க தொற்று நோய், அதனால சிரியாக்குள்ள போகக்கூடாது, திருமணம்னு முடிவெடுக்கிறாங்க. அப்ப கேட்கிறாங்க அபூ உபைதா, ஃபிராரம் மின் கதர் இல்லா, என்ன அல்லாஹ்வுடைய விதியிலிருந்து வெருண்டு ஓடுறீங்களா? ஆறு தொற்று நோய் வரத்தான் செய்யும், என்ன விதியிலிருந்து வெருண்டு ஓடுறீங்களா? அதுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நஅம் ஃபிராரம் மின் கதர் இல்லாஹி இலா கதர் இல்லா, அல்லாஹ்வுடைய விதியிலிருந்து அல்லாஹ்வுடைய விதிக்கு ஓடுகிறோம். ஓடினாலும் விதி, இருந்தாலும் விதி தான். விதியை வச்சு பேசினா எல்லாத்தையும் விதி விடுவோம், யாருக்கும் பதில் சொல்லலாம் முடியும் இல்லைங்களா? அப்படி உமர் இப்னு கத்தாபும் பதில் சொன்னான்னு முடிச்சுக்கலாம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.